கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாகட்டும். வினோதங்கள் என்கிற தலைப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி ஆவிக்குரிய கனியாகிய சாந்தம். கலாத்தியர் 5வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சாந்தம் என்கிறதான 8வது கனி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சாந்தத்தை குறித்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கலாம். மலை பிரசங்கத்திலே மத்தேயு 5வது அதிகாரம் 5வது வசனத்திலே கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார்: சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்பதாக. எனக்கு அன்பான தேவச்சனமே, பரலோக ராஜ்யத்துக்குள்ளாய் கடந்து போக வேண்டுமானால் இன்றைக்கு அநேகர் பரிசுத்தம் வேண்டும், நீதி வேண்டும், அன்பு வேண்டும், விசுவாசம் வேண்டும் என்றெல்லாம் சொல்லி பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை விடவும் சாந்தம் என்கிறதான குணம் மிகவும் அவசியம் தேவைப்படுகிறது. சாந்தம் குணம் இல்லாதவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாய் கடந்து போக முடியாது. இத்தகைய காரியத்தை நாம் மோசேயுடைய வாழ்க்கையிலிருந்து அறிந்து கொள்ளலாம். பாருங்க, அவரிடத்தில் முதலாவது சாந்த குணம் இல்லாமல் இருந்தது. ஆகவே தான் அவர் கோபப்பட்டார். ஒரு காலகட்டத்திலே ஆண்டவர் கண்மலை பார்த்து பேச சொன்னார், அவனால் அவர் அடித்து விடுகிறார். இன்னொரு கட்டத்தில் அவர் அந்த 10 கட்டளைகளை கோபத்தில் உடைத்து போட்டு விடுகிறார். இதனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை அவர் வாக்குத்தத்தம் பண்ணி கொடுத்தார். அந்த தேசத்துக்குள்ளாய் மோசேயினால் போக முடியாமல் போய்விடுகிறது. ஆம், நாமும் இப்படித்தான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு சாட்சி இல்லாமல் போவதற்கு காரணம் அவரிடத்தில் சாந்தம் என்கிறதான கனி இல்லாமல் இருப்பதே. ஆகவே சாந்தம் என்கிறதான கனியை நீங்கள் உங்களுடைய மரத்தில் விளையும்படியாக அதற்காக உங்களை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.